ஆதிக்கவாதிகள் எப்போ வரலாறு எழுத ஆரம்பித்தாங்களோ அன்னையிலிருந்தே அது திரிக்கப்பட்டது. பொதுவாகவே இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே வரலாறு என்பது வெற்றி பெற்றவர்களால் தான் எழுதப்பட்டது. அல்லது இன்னும் நான் சரியான சொல்லாட்சியை பயன்படுத்துவதென்றால் அவர்களால் தான் பரப்பப்பட்டது. ஆகவே அவங்க பரப்புகிற பரப்புரை செய்கிற வரலாறு என்பது வெற்றியாளர்களுக்கு சாதகமானதாகத்தான் இருந்ததை ஒழிய அது ஒருபொழுதும் நடுநிலைமையானதாக இருந்ததில்லை. நம்ம இன்றைக்கே பார்க்குறோம்ல, நடுநிலைமைன்னு போடுற எவ்வளவு பத்திரிகைகள் உண்மையிலேயே நடுநிலைமையாக இருக்கு. இந்த இருபத்தோராம் நூற்றாண்டிலே அப்படி என்றால் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, அது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்புலாம் எப்படி இருந்திருக்கும்? ஆகவே வரலாறு என்பது ஆதிக்கவாதிகளுக்கு ஆதரவாகத்தான் எழுதப்பட்டது. ஆகவே இயல்பாகவே அது திரித்து எழுதப்பட்டதாகத்தான் இருந்தது. உதாரணத்துக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, அதிகாலத்திலிருந்தே நீங்கள் வந்து புராணங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் காலவரிசையெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது. இருந்த போதிலும் கூட அது ஒரு பழமையானவை அந்த புராணங்கள். இன்னொரு விஷயம், இந்த வேத மதத்தவருக்கு வரலாற்று பதிவில் ஆர்வம் இருந்ததே இல்லை. நீங்கள் இன்றைக்கும் பாருங்கள், உருப்படியான வரலாற்று நூல்கள் வேத மதத்தவர் எழுதியது ஒன்று ரெண்டு தான், கிடையவே கிடையாது. இவங்க பூரா புராணங்கள் தான் எழுதுனாங்க. புராணங்களே வந்து வரலாறுகள் போல, அதுதான் உண்மையானவை என்பது போல. இந்தியாவுக்கு உண்மையிலேயே வரலாற்று நூலை தந்தது என்பது அல்பருனி என்கிற ஒரு முஸ்லீம் ஆய்வாளர் தான் இங்கே வந்தவர். அது ஒரு தனி கதை. இவங்களுக்கு பூராமே வந்து பூரா புராணங்கள் தான். இன்னும் இந்த புராணங்களை படித்தா என்ன இருக்கும் என்றால், அதில் பூரா இந்த அசுரர்கள் அசுரர்கள்னு சொல்லி எவ்வளவு கேவலமாக அவர்களை பற்றி சொல்ல முடியுமோ கற்பிக்க முடியுமோ அப்படி எழுதி வச்சிருக்காங்க. எந்த புராணத்தை எடுத்து பார்த்தாலும் நமக்கு அந்த சொல்ல பிரித்து பார்த்தாலே அசுரர்னா யார்? சுராபானம் அருந்தாதவங்க. சுராபானம்னா என்ன? அந்த காலத்து சாராயம், சாதாரண மொழியில் சொன்னால். அப்போ சாராயம் சாப்பிடாதவன் நல்ல மனுஷனாக தனையாக இருக்கணும். ஆனால் அந்த அசுரர்களை மிக மிக கேவலமாக எழுதி வைத்திருக்கிறார்கள். யார்? சுராபானம் சாப்பிடுகிற சுரர்கள். அவங்கள வந்து தங்களை தேவர்கள் என சொல்லிக்கிட்டாங்க. தேவர்கள் எழுதிய இந்த புராணங்கள் முழுவதும் அசுரர்கள் என்கிற இந்த துணை கண்டத்தினுடைய மண்ணின் மைந்தர்களை, பழங்குடி மக்களை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே எழுதி வச்சிருக்காங்க. ஒன்று. அதே போல் இதிகாசத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வால்மீகி ராமாயணத்தில் அங்கே பூரா வந்து ராவணர்களை சார்ந்தவங்களை பூராமே அரக்கர்கள் அரக்கர்கள் என்று. ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்த்தா, ராவணனுடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தா இந்த முழு ராமாயணத்தையும் நீங்கள் திருப்பி சொல்லலாம். அப்படி பார்த்தா ராவணன் ஹீரோவாகவும் ராமன் வந்து வில்லனாகவும் கூட சித்தரிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா. அதான் எம் ஆர் ராதா அந்த மாதிரி நாடகங்கள்லாம் போட்டார். அதெல்லாம் கூட வேண்டியதில்லை. நீங்கள் சாதாரணமாகவே படித்து பார்த்தாலே அவன் பக்கத்து நியாயம் கொஞ்சம் கூர்ந்து கவனித்தால் நமக்கு புலப்படும். ஆனால் முழுக்க முழுக்க அந்த அரக்கர் குலத்தையே படு மோசமான குலமாக சித்தரிக்க ஆரம்பித்து வால்மீகியில் ஆரம்பித்து கம்பன் கூட அவனும் கூட ராவணனுடைய நியாயத்தை ஆங்காங்கே சொல்ல முயன்றாலும் அவனாலும் பெரிய அளவுக்கு அதை வந்து மறுவாசிப்பு செய்ய முடியலை. ஏன்னா வேறு மாதிரி சொல்லக்கூடிய நிலைமை வந்து அன்றைக்கு குலோத்துங்கன் காலத்தில் தமிழ்நாட்டில் கிடையாது. ஆகவே அவனும் கூட அரக்கர் குலம் என்றாலே இரக்கமற்ற குலம் என்று தான் பாட வேண்டிய நிலைமை இருந்தது. ஆகவே ஆதிக்கவாதிகள் வரலாறு என்பது அவர்களுக்கு சாதகமான வரலாறாகத்தான் இருந்தது. இருந்தபோதிலும் அதற்குள்ளும் கூட இன்றைக்கு நாம் ஒரு விமர்சனபூர்வமான ஒரு மா மறுவாசிப்பை செய்தால் மெய்யான சில வரலாற்று செய்திகளை அங்கே இருந்து சலித்தெடுக்க முடியும். ஆகவே இந்த இதிகாசங்கள் புராணங்களை எல்லாம் வெறும் குப்பைகள் என்று ஒதுக்கி தள்ளுவதை விட அவை வரலாற்று புனைவுகள் அல்லது வரலாற்றின் விளைவுகள், அவற்றுக்குள்ளும் இருந்தும் சில நல்ல செய்திகளை மெய்யான தரவுகளை பெற முடியும் என்கிற நோக்கிலே ஆய்வு செய்வது கூட நல்லது என்று நினைக்கக்கூடியவன் நான்.